ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து உலகக்கோப்பையில் வந்து தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விமர்சனங்கள்லாம் வந்து எழுந்துச்சு. அது எல்லாத்துக்குமே வந்து Dhoni பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய தொடரில் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஸோ இளம் வீரர்கள் மற்றும் முன்கூட்டி இறங்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே வந்து சொதப்போன சமயத்தில் வந்து Dhoni வந்து மிடில் ஆர்டரில் சூப்பராக வந்து களமிறங்கி இந்திய அணி வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிருப்பார். கண்டிப்பாக வந்து உலகக்கோப்பைக்கு வந்து Dhoni தேவை அப்படின்னு விமர்சனம் பண்ண எல்லாரையுமே வந்து தலை Dhoni வந்து சொல்ல வச்சுட்டாரு. அதோட மட்டும் இல்லாமல் Rohit Sharma வை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து கேப்டன் பதவி எப்போல்லாம் கிடைக்குமோ அப்போல்லாம் வந்து கேப்டன்ஷிப்பை சூப்பராக வந்து பயன்படுத்திக்குவார். இந்திய அணிக்கு வந்து பல வெற்றிகளை வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் Rohit Sharma வந்து சமீபத்தில் வந்து ஒரு கருத்து ஒன்று தெரிவித்தார். அதாவது வந்து Dhoni வந்து நாலாவது இடத்துல வந்து களம் இறக்குறது தான் வந்து சரியான ஒன்றா இருக்கும், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. ரோஹித் வந்து என்ன விஷயத்த சொன்னாரோ அதே விஷயத்தை தான் இப்போ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட சின்ன தலை அப்படின்னு சொல்லப்படுற Raina வும் வந்து சொல்லியிருக்காரு. Raina என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா Dhoni வந்து திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு, இது வந்து ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Dhoni யை வந்து பின்னாடி களமிறக்கி விடாமல் நாலாவது இடத்துல வந்து களமிறக்கி விட்டாங்க அப்படின்னா அவர் வந்து ஆடுகளத்தில் வந்து பந்து எந்த மாதிரி வருது, எந்த மாதிரி அடிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கணிச்சிருவார். அந்த மாதிரி கணிச்சிட்டாரு அப்படின்னா கடைசி நேரத்தில், அதாவது வந்து நாற்பது ஓவருக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியில் வந்து இறங்குவார். அதனால வந்து Dhoni க்கு வந்து நாலாவது இடம் தான் வந்து சரியான ஒன்றா இருக்கும் அப்படின்னு சின்ன தலை Raina வந்து தெரிவிச்சிருக்காரு. ரோஹித் என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை தான் வந்து Raina வும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni யோட ரசிகர்களுக்கும் வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ பயிற்சியாளர் மற்றும் கேப்டன் விராட் கோலி ரெண்டு பேரும் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.